நல்லா தெரிஞ்சுக்கணும். எங்க அண்ணன் திருமாமலவன் அண்ணன் மேலேயோ, எங்க அண்ணன் சீமான் மேலேயோ, எங்க அண்ணன் திருமுருகன் காந்தி மேலேயோ உன்னுடைய வார்த்தைகளை உன்னுடைய பார்வையை பட்டுச்சுங்களே, நீ சொல்லிட்டு தான் இருக்க, நாங்க செஞ்சு நடைமுறையிலே காட்டுவோம். உண்டை கட்ட சோறும் நெய் பருப்பும் திங்கிற உனக்கே இவ்வளவு கொழுப்பும் தெனாவட்டும் திமிரு பேச்சு இருந்துச்சுன்னா, இங்க நல்லி எலும்ப நரைச்சு நரைச்சு கடிச்சு ஒரே வாயில துப்பி மெண்டு தூக்கி எறிகிற எங்களுக்கு எவ்வளவு தெனாவட்டு இருக்கும், எவ்வளவு திமிரு இருக்க. உங்களுடைய ஆட்டம் இந்த குரங்கு சேனானுடைய குரங்கு சேனானுடைய ஆட்டத்தை அந்த குரங்குடைய வாழை ஒட்ட நறுக்கி போடுவான். எங்களுக்கு நறுக்கிறதோ வெட்டுறதோ அறுக்கிறதோ புதுசு கிடையாது. கூடுதலா இன்னும் என் மருமகனுக்கு நீ என்னவா போட்டிருக்க? பூணூல் போட்டிருக்க. ஏன் மருமையன் எங்க வீட்டு புள்ள, அவன் ஒன்னா நம்பர் அசைவ பிரிவேன். இதுவரை நாங்க எங்களுக்கு நாங்க வழிபாடு பண்ணிக்க இருக்கோம். முருகனை குலதெய்வமா கொண்டு இருக்கோம். என் முருகனையும் என் வள்ளியும் நான் கும்பிடுற போறப்ப அவனுக்கு கெடா வெட்டுறது பண்ணியை தான் கெடா வெட்டி இருக்கேன், ஆடை கெடா வெட்டி இருக்கேன். இதே வேல் யாத்திரை நாங்க பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்தா முழுக்க முழுக்க உரிமை யாருக்கு இருக்கு? எங்களுக்கு தான் இருக்கு. குறிஞ்சி நிலத்தினுடைய சேவனாக முருகனுடைய முருகனுக்கு பொண்ணு கொடுத்த வம்சாவளிகள் நாங்க. என் வீட்டு மருமகனுக்கு நான் நல்லது கெட்டது பாக்குறதுக்கு உங்களுடைய பார்வை எப்படி இருக்கும்? ராமேஸ்வரத்தினுடைய கோயில் நகைகளை திருடிய குறவர்கள் அப்படின்னு போடுவீங்க. எங்க நீங்க இந்த பதிவை போடுங்க பாப்பா, ராமேஸ்வரம் நகையை திருடிய பார்ப்பனர்கள் கைது அப்படின்னு எங்கேயாச்சும் நீங்க போடுங்க பாப்பா. சும்மா எத்தனை பார்ப்பனர்கள் திருடி இருக்காங்கன்னு இங்க ராமேஸ்வரத்துல நகையை திருடி இருக்காங்க, இங்க சிதம்பரம் கோயில்ல சிலை கடத்திருக்காங்க, இங்க இன்னும் பழனி மலைக்குள்ள முன்னா முருகனுடைய பின்னால இருக்கிற பின்புறம் பெட்டெக்ஸவே காலி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் சொல்லுவீங்க? இந்த நகை கடத்தல இந்த சிலை கடத்தல எங்க போய் சொல்லுவீங்க? இது உங்க சட்டத்துல இடம் இருக்கு. ஏன் இந்த குறவான் கிரைம் போடுற நீங்க எங்கேயாவது கள்ளர் கிரைம் போட்டிருக்கீங்களா? அம்பலக்காரர் கிரைம் எங்கேயாச்சும் போட்டிருக்கீங்களா? செட்டியார் கிரைம் எங்கேயாச்சும் போட்டிருக்கீங்களா? மறவர் கிரைம் எங்கேயாச்சும் போட்டிருக்கீங்களா? கவுண்டர் கிரைம் எங்கேயாச்சும் போட்டிருக்கீங்களா? பான் கிரைம் போட்டிருக்கீங்களா? பார்ப்பனார் கிரைம்னு ஒண்ணு இருக்கு. இப்ப சொல்ல போனா இங்க ராமேஸ்வரத்துல அப்ப நீங்க பார்ப்பான் கிரைம் நீங்க போடணும்ல, ஏன் போடல? அப்ப அதை கொண்டு வரலாம்ல. இளிச்சவாய கேனப்பைய குறவர் தான், அவன் மேல ஆயிரம் வழக்குகள் போடலாம், அவனை கேட்க நாதி இல்ல அப்படின்னு ஒரு திமிரு தான் இங்க இருக்கிற காவல்துறை இருக்கு. மதுரை மாவட்டத்துல முதல் முதலாக விளக்குத்தூர்ல ஒரு காவல் நிலையம் உருவாக்கப்பட்டுச்சு. அந்த காவல் நிலையம் உருவாக்குவதற்கு யார்கிட்ட வந்து பயிற்சி, யார்கிட்ட அணுகுமுறை கத்துக்கிட்டாங்க? அந்த அறநெறி காவல் காத்தல் பணி நுணுக்கத்தை எங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க? இதே காவல் பணி அன்றைய காலங்களை பார்த்துக்கிட்ட குறவரின மக்கள்கிட்டையும் கள்ளரின மக்கள்கிட்டையும் தான் நீங்க காட்டிருக்காங்க. ஆனா இப்ப இங்க இந்த அரசு என்ன சொல்லுது? இதே சாத்தான்குளம் பிரச்சனை அப்பனு மகனும் இறந்த உடனே காரணத்துக்காக உடனே வெளியே வந்துச்சு. இதே அறக்கழகம், இதே போன்ற ஊடக தொலைக்காட்சி அனைவருமே அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாங்க. ஆனா குறவரின மக்களை பாதிக்கப்பட்டோன்னு வெளியே கொண்டு வரல. காரணம் என்ன? அவன் ஒரு குறவர் சமூகத்தை சார்ந்தவன்.